ஓசூர் நீதிமன்றம் அருகே வழக்கறிஞரை அரிவாளால் வெட்டியதை கண்டித்து தமிழ்நாடு பாண்டிச்சேரி வழக்கறிஞர்களின் கூட்டமைப்பு தலைவர் மாரப்பன் தலைமையில் திருத்தணி ஒருங்கிணைந்த நீதிமன்றம் முன்பு 100க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம். ஓசூர் குற்றவியல் நீதிமன்றம் அருகே வழக்கறிஞர் கண்ணனை நடுரோட்டில் சரமாரியாக அரிவாளால் வெட்டப்பட்டு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ளார். இதை கண்டித்து திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தின் முன்பு தமிழ்நாடு பாண்டிச்சேரி ஒருங்கிணைந்த வழக்கறிஞர்களின் கூட்டமைப்பு தலைவர் கரூர் மாரப்பன் தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஒருங்கிணைந்த கூட்டமைப்பு தலைவர் மாரப்பன் பேசுகையில், தொடர்ந்து வழக்கறிஞர்களை தாக்கப்படுவதையும் படுகொலை செய்யப்படுவதையும் தமிழக அரசு பாதுகாப்பு உறுதிப்படுத்த வேண்டும். அதேபோல் இந்தியா முழுவதும் ஒரே சட்டமாக வழக்கறிஞர்களின் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். ஒருங்கிணைந்த வழக்கறிஞர்களின் மாநில துணைத் தலைவர் இன்பராஜ் மற்றும் வழக்கறிஞர்கள் மோகன்ராஜ், வேலாயுதம், பவானி, முருகன், இளவரசன், சிவராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.